எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல மூன்றாம் பிறை அன்று சந்திர tharisanam செய்து சந்திர பகவானை வழிபாடு செய்ய வேண்டும்னு சொல்லுவாங்க. ஆனா மூன்றாம் பிறைனா என்ன, இதற்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கு, இந்த நாளில் சந்திர பகவானை எதற்காக வழிபாடு செய்யணும், இந்த நாளில் என்ன செய்தா என்ன பலன் கிடைக்கும் என்று இன்றைய தலைமுறையினருக்கு பலருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட மூன்றாம் பிறையின் மகத்துவம் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பிறை சந்திரன் என்பது சிவபெருமானோடும் அம்பிகையோடும் தொடர்புடையது. அதே போல ஜோதிட சாஸ்திரப்படி சந்திர பகவான் என்பவர் மனதிற்கு காரணமானவர். ஒருவர் தெளிவான மனநிலையில் இருந்தால் மட்டும்தான் சரியான முடிவுகளை எடுக்க முடியும். அதற்கு சந்திரனின் அருள் கட்டாயமாக தேவை. moondrampirai tharisanam முற்பிறவி பாவத்தை போக்கும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாள். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதும் கிடையாது. ஆனா மூன்றாம் நாளான துவிதியை திதியில் தெரியும் நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறை என்பது இரவு வருவதற்கு முன்பாக 6:30 மணி அளவில் தோன்றும் பிறை. மூன்றாம் பிறையை தெய்வீக பிறை என்றும் சொல்லுவாங்க. சிவபெருமான் தன் தலையில் மூன்றாம் பிறை சந்திரனையே சூடி சந்திர மௌலீஸ்வரராக காட்சியும் தராரு. மூன்றாம் பிறை tharisanam வெறும் சந்திர tharisanam கிடையாது. சிவபெருமானின் ஒரு பகுதியை தரிசிக்கும் பாகியத்தையும் நாம மூன்றாம் பிறை தரிசனத்தில் பெற முடியும். இந்த சந்திர tharisanam கிடைக்கும் பொழுதெல்லாம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக அல்லது ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரா போற்றி என்று இடைவிடாமல் ஜெபித்து வந்தாலே மனம் அமைதி பெறும், அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலையை அடைய முடியும். தொடர்ந்து moondrampirai tharisanam கண்டு வந்தாலே எந்த நிலையிலும் மனவியாதிகள் வராது, செல்வ வளம் பெருகும், தேவைகள் பூர்த்தியாகும். ஒரு தாம்பூல தட்டில் பச்சரிசி அல்லது பச்சரிசி நெல் பரப்பி அதன் மேல் காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு அல்லது பருத்தி நூல் போட்டு மேற்கு பக்கமாக விளக்கு முகம் வைத்து வெளியில் வந்து வழிபாடு செய்யணும். அப்போ இறைவனை மும்மூர்த்தியாக பாவித்து வணங்கணும். பிறையை பார்த்து கையேந்தி வணங்கணும். தேவையை கேட்கணும். இந்த தேவையை கேட்கும் முன்பாக காலையில் இருந்து ஏதாவது ஒரு உயிருக்காவது உணவு மற்றும் தண்ணீர் தான தர்மம் செய்திருக்கணும். அதோடு சந்திரனிடமும் வேறு எந்த தெய்வத்திடமும் நாம் வேண்டியதை கேட்கும் பொழுது கையேந்தியே கேட்பது நல்லது. அதுதான் யாசகம் பெறுவது. இப்படி வணங்கி முடித்த பிறகு அந்த தீபத்தை ஒரு முறை சுற்றி வந்து வடக்கு நோக்கி விழுந்து வணங்கணும். அதற்கு பிறகு கொஞ்சமாக தண்ணீர் எடுத்து பூமியில் விட்டு தீபத்தை அணையாமல் நடு வீட்டில் கொண்டு வந்து வைத்து வழிபாடுகள் செய்யணும். இது மாதிரி குறைந்தது 3 சந்திர தரிசனத்தையாவது செய்வது நலம். ஆயுளுக்கும் செய்து வந்தா வீட்டில் வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகும். அமாவாசையை அடுத்து வரும் மூன்றாம் நாளில் சந்திர tharisanam காண்பவர்களுக்கு அறிவு வளரும், ஞாபக சக்தி கூடும், கேட்ட வரம் கிடைக்கும், செல்வமும் சந்தோஷமும் தேடி வரும். காலை வேளையை பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம், மாலை வேளையை விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்லுவோம். அதனால அந்த வேளையில் சந்திர tharisanam செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டாலே செல்வ நிலை கட்டாயமாக உயரும். திருமணம் ஆனவங்க தம்பதி சமேதராக சந்திர tharisanam செய்யணும். திருமணம் ஆகாதவங்க பெற்றோரோடு சேர்ந்து மூன்றாம் பிறையை tharisanam செய்யலாம். இதனால குடும்ப ஒற்றுமையும் பெருகும். சந்திரனை நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவங்க தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த moondrampirai tharisanam கண்டாலே சந்திரனின் பரிபூரண அருளையும் பெறலாம். சந்திரனை தரிசிக்கும் வேளையில் கையில் காசை வைத்து மூடிக்கொண்டு பலமாக 3 முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசித்து வணங்க பெண்களுக்கு மாங்கல்ய பலம் ஏற்படும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.